இலங்கையில் ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பு உட்பட்ட சில இடங்களில் அடாது மழையும் விடாது காற்றும் இருந்தாலும் தமிழர் தாயக பகுதியின் உள்ளூராட்சிகளின் அதிகாரத்துக்காக தமிழ் அரசியல் பரப்பின் எலிபூனை கருத்தியல்காரர்களாக கருதப்படும் தமிழரசு Sumanthiran உம் தமிழ் காங்கிரஸ் Kajendrakumar உம் தமது முக்கிய சகவாடிகளுடன் நடத்திய பேச்சுக்களின் பெறுபேறுகள் குறித்த அதிர்வுகளே இன்றைய ஸ்பெஷல் அதிர்வுகளாக இருந்தன. இந்த சந்திப்பும் பேச்சும் உள்ளூராட்சிகளின் நிர்வாகத்தை மையப்படுத்திய இருக்கும், ஏனைய விடயங்களில் மூச்சு இருக்காது என Sumanthiran குறிப்பிட்டு விட்டார். தமிழரசின் பதில் தலைவர் விழிப்பு சி வி கே சிவஞானம் சகிதம் Sumanthiran உம் அதேபோல தனது வலதுகரத்தில் ஒருவரான செல்வராஜா கஜேந்திரன் சகிதம் Kajendrakumar உம் இந்த பேச்சுக்களில் பங்கெடுக்கும் வகையில் திட்டமிருந்தது. இந்த சந்திப்பு மற்றும் பேச்சுக்கு தமது தரப்பு தாமாக வலிந்து போகவில்லை என்ற விடயத்தை வெளிப்படுத்திக் கொள்வதற்காகவோ என்னவோ இந்த பேச்சுக்கு சி வி கே சிவஞானம்தான் அழைப்பு விடுத்ததாக குறிப்பிட்ட Kajendrakumar இந்த சந்திப்பின் போது பேசப்படும் விடயம் குறித்து முன்கூட்டியே அறிவிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டார். எனினும் தமிழரசில் இருந்து வந்த கசிவுகளின் படி நோக்கினால் இந்த சந்திப்பு உள்ளூராட்சிகளின் நிர்வாகத்தை மையப்படுத்தி இருப்பதால் இந்த விடயத்தில் ஆத்துல போற தண்ணி அம்மாகுடி அப்பாகுடி என்ற பாணியில் தாம் இருக்க மாட்டோம், மாறாக ஏற்கனவே சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தெரிவித்துக் கொண்டது போல கொள்கை ரீதியிலான ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த பேச்சுக்களின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படும் என தமிழரசு தரப்புக்கு ஒரு செக்மேட் வைக்கப்படும் என்பதையும் Kajendrakumar கோடிட்டு காட்டினார். ஏற்கனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் Kajendrakumar இன் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் இதே உள்ளூராட்சிகளின் நிர்வாகம் தொடர்பாக இடம்பெற்ற பேச்சுக்களில் இவ்வாறான ஒரு கொள்கை இணக்கப்பாடு குறித்த விடயம் Kajendrakumar அணியால் கூறப்பட்டதால் இன்று Sumanthiran சிவஞானம் ஜோடிகளுடன் நடத்தப்படும் பேச்சுக்களிலும் இவ்வாறான ஒரு கடப்பாடு கூறப்படும் எனவும் Kajendrakumar கோடிட்டு காட்டினார். ஆக மொத்தம் உள்ளூராட்சி தேர்தலின் முடிவுகள் முன்னர் இருந்ததை விட தமிழ் தேசிய கட்சிகளை, குறிப்பாக Kajendrakumar அணிக்கு ஒரு யதார்த்த அரசியல் களத்தை சற்று இடித்துரைத்துள்ளதான தோற்றப்பாடுகள் வந்துள்ளன. சங்கு அணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரை தமிழ் தேசிய கட்சிகளான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அல்லது தமிழரசு கட்சி என எந்த தரப்பு ஒரு சபையில் அதிக இடங்களை கொண்டுள்ளதோ அந்த கட்சியே உள்ளூராட்சியில் நிர்வாகத்தை அமைத்துக் கொள்ள தமது அணி ஆதரவு வழங்கும் என கடந்த வார இறுதியில் தெரிவித்திருந்தது. வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய கட்சிகள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த சமன்பாடு எடுக்கப்பட்டதாகவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தனது ஊடக மாநாட்டில் கூறிக்கொண்டார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரை வடக்கு கிழக்கில் கடந்த தேர்தலில் அதற்கு நூற்றி ஆறு ஆசனங்கள் கிட்டிய நிலையில் தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அதேபோல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவை ஆகியவற்றின் கலவையே தமிழ் பகுதிகளின் உள்ளூராட்சிகளில் ஆட்சியை தீர்மானிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாக கூறுகிறது. இதேபோல ஒரு சபையில் அதிக ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கே முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகளில் ஆதரவு வழங்கப்படும் என ஏற்கனவே கஜேந்திரகுமாரின் தமிழ் தேசிய பேரவையும் குறிப்பிட்டுவிட்டது. கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் மக்கள் வெளிப்படுத்திய ஜனநாயக தீர்ப்பின் அடிப்படையிலான எதிர்பார்ப்பின் பின்னால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் Kajendrakumar கூறினார். ஆக மொத்தம் all roads lead to Rome எனப்படும் எல்லா வழிகளும் ரோமாபுரியை நோக்கி என்ற மரபு தொடர் போலவே தமிழ் பகுதிகளின் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாக உருவாக்க விடயத்தில் தேவையற்ற இழுப்பாணி சப்பானிகள், குடுமிப்பிடிகள், குழப்பங்கள் எதனையும் உருவாக்கிக் கொள்ளாமல் அந்த சபைகளை வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தியல் இப்போது தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகியவற்றுக்கு உள்ளதான தோற்றப்பாடு அந்த மூன்று தரப்பாலும் முன்வைக்கப்படுகிறது. ஆகையால் தமிழரசு சக தமிழ் காங்கிரஸ் பேச்சுக்களின் பெறுபேறுகளும் இதனை உறுதிப்படுத்திக் கொள்வதாக அமைய வேண்டும் என்பதே எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. ஆனால் இவ்வாறான ஒரு திறநிலையை சுமந்திர வியூகங்கள் நந்தவன ஆண்டி போல கூத்தாடி கூத்தாடி போட்டுடைக்காமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனைக்குரிய விடயமும் இதற்குள் பொதிந்துள்ளது. ஏனெனில் கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடு என Kajendrakumar Sumanthiran உக்கு ஒரு செக்மேட் வைக்க முயல்கின்றார். இது முக்கியமான ஒரு விடயம். கஜேந்திரகுமாரின் நகர்வை புரிந்து கொண்டதால் தானோ என்னவோ Sumanthiran உம் உள்ளூராட்சிகள் பற்றிய பேச்சு கொள்கை கோட்பாட்டு ரீதியிலான பேச்சுக்கள் இல்லை, அதில் மூச்சு இல்லை என்ற தடுப்பாட்டத்தை நேற்று வெளியிட்டார். இதேபோல யாழ்ப்பாணத்துக்கு அப்பால் அதிக ஆதரவு தளத்தை கொண்டிராத கஜேந்திரன் அணியும் தமது நிலையை அறியும் ஒரு களயதார்த்தத்தின் ஊடாக நகர வேண்டும் என்பதும் உபரி எதிர்பார்ப்பாக கூடும். தமிழ் தேசிய அணிகளுக்கு எதிராக ஏகேடிஆரின் தேசிய மக்கள் சக்தி கண்ணி வைத்து காத்திருக்கின்றது. ஏகேடிஆரின் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை அதன் தற்போதைய தந்திரோபாயம் தமிழ் கட்சிகள் ஏற்படுத்தக்கூடிய திறநிலையை ஊடறுப்பதாக இருப்பது வெளிப்படையானது. இதன் அடிப்படையில் தான் தமிழர்களின் காணிகளை தாம் சூட்சுமமாக எடுக்க முயலும் நகர்வுகள் இங்கே தமிழ் கட்சிகளை வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு இந்த விடயத்தில் ஒன்றாக திரள வைத்து விடுமோ என்று ஒன்றாக திரள வைத்து விடுமோ, அவ்வாறான ஒரு திரள் நிலையால் தமிழர்தாய அரசியல் பரப்பில் புதியதொரு மிடுக்கு உருவாகி விடுமோ என்ற அச்சத்தில் அது ஒரு வகையில் உள்ளது. இதனால்தான் கடந்த மார்ச்சில் பிறப்பிக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய வர்த்தமானியை தமது அரசாங்கம் மீளெடுப்பதான ஒரு பிரயோகத்தையும் அது செய்திருப்பதை மறுக்கவும் முடியாது.
ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை ராஜபக்ஷ அதிகார மையத்தின் முக்கிய அமைச்சர்களாக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் சில்லறை விற்பனை நிறுவனமான சதோசவின் முன்னாள் தலைவர் முன்னாள் வணிக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் அரச நிதியை கையாடல் செய்ததான குற்றச்சாட்டில் நேற்று அவர்களுக்கு வருடக்கணக்கான கடூழிய சிறை தண்டனை தீர்ப்புகள் வழங்கப்பட்டன. இவ்வாறான சிறை தண்டனை தீர்ப்புகள் தமது அரசாங்கம் திருடர்களை பிடித்துக் கொள்ளும் என தெற்குக்கு காட்டப்படும் ஏகேடிஆர் தரப்பின் முக்கியமான சகியாக கூட இருக்கலாம். ஏனென்றால் மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு எதிராக நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கை தொடுத்தவர் ஜேவிபியின் உறுப்பினரான வசந்த சமரசிங்க. இன்றைக்கு பத்து வருடங்களுக்கு முன்னர், அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்தில் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தின் போது தேர்தல் டீலுக்காக விளையாட்டு உபகரணங்களை கொள்வனவு செய்த முறைகேடுகளில் ராஜபக்சேக்களின் முன்னாள் வணிக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து வருட கடூழிய சிறை தண்டனையும், அதேபோல இலங்கையில் கடந்த வருடம் முதல் இந்த வருடம் இடம்பெற்ற மூன்று தேர்தல் களங்களின் போது அவற்றின் பரப்புரை மேடைகளில் ஏகேடிஆராலேயே பகிரங்கமாக திருடன் என குற்றஞ்சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்தவுக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. நேற்று வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு இனிமேல் இவ்வாறாக மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடிக்க முனையும் திருட்டு குணம் கொண்ட அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடம் என ஏகேடிஆர் தரப்பு சொல்லிக் கொண்டாலும் குற்றவாளிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதாக நேற்று நீதிமன்றம் தனது தீர்ப்பில் குறிப்பிட்டாலும் இவ்வாறாக கடூழிய சிறை தண்டனையை பெற்ற இருவரும் மேன்முறையீடுகள் மற்றும் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளால் விடுதலை செய்யப்பட மாட்டார்கள் என்பதற்கும் எந்தவித உத்தரவாதமும் இல்லை. ஏனென்றால் இப்போதே பிள்ளையான் போன்றவர்களுக்கு சட்ட உதவிகளை முன்வந்த உதய கம்மன்பில வகையரா தொகையராக்கள் இப்போது இவர்களுக்கும் மேன்முறையீடு செய்ய போவதாக குறிப்பிடுகின்றன. திருடர்களை பிடிப்பதாக தெற்குக்கு சில நல்லாட்சி செய்கைகளை காட்டும் அதே திசை காட்டி தரப்பு தான் உகந்த மலையில் புத்தர் குந்த வைக்கப்பட்ட அதிர்வு மாறுவதற்கு முன்னரே மட்டக்களப்பில் தமிழர்களே முழுக்க முழுக்க வாழும் கல்லாற்றில் புத்தர் சிலை குந்தியிருக்கவும் அனுமதித்துக் கொள்கிறது. கடந்த காலத்தில் பெரிய கல்லாற்று பாலத்தின் அருகே உள்ள பிரதான வீதியில் இருந்த இந்த புத்தர் சிலை இப்போது அங்குள்ள தனியார் ஒருவரின் காணியில் குந்த வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கடந்த புதன்கிழமை நியமிக்கப்பட்ட இருநூற்றி அறுபத்தி எட்டு தாதிமார்களில் அறுபது பேர் மட்டுமே tamil mozhi பேசக்கூடியவர்களாகவும் ஏனைய அனைவரும் சிங்கள மொழி பேசுபவர்களாகவும் இருப்பதும் இங்கு உற்றுநோக்கலுக்குரிய ஒரு விடயம். நோயாளர்களுக்குரிய தாதி சேவையில் இன மத மொழி பேதம் தேவையா என்ற ஒரு முற்போக்கான வாதம் யாழ் போதனா மருத்துவமனையில் ஏற்கனவே சேவையில் உள்ள தாதிமார்களில் நூற்றி அறுபத்தி எட்டு பேருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட நிலையில் புதிதாக நியமனம் பெற்ற இருநூற்றி அறுபத்தி எட்டு தாதிமாரில் அறுபது பேர் மட்டுமே tamil mozhi சார்ந்தவர்களாக இருப்பது உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதிலும் மாற்று கருத்து இல்லை.
இவ்வாறான ஒரு நிலையில்தான் தமிழர் தாயகத்தின் உள்ளூராட்சிகளில் இழுபறிகள் குழப்பங்கள் இல்லாமல் தமிழ் தேசிய கட்சிகள் அதன் நிர்வாகத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இடித்துரைக்கப்படுகின்றது. தமிழர் தாயகத்தின் உள்ளூராட்சிகளில் அது தென்னிலங்கையிலிருந்து தமிழர்களுக்கு நல்லிணக்கம் பேசிக்கொள்ளும் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியாக இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்காமல் தமிழ் தேசிய கட்சிகள் அந்த வாய்ப்புகளை எடுப்பது ஒரு முக்கியமான விடயம். ஏற்கனவே இந்த பதிவில் எல்லா வழிகளும் ரோமாபுரி நோக்கி என்ற ஒரு மரபு தொடர் கூட சும்மா ஒன்றும் கூறப்படுவதில்லை. கிறிஸ்துவுக்கு முன்னரான ரோமானிய பேரரசரின் காலத்தில், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னரே இருந்த ரோமானிய பேரரசின் காலத்தில் அவர்களால் அமைக்கப்பட்ட வீதிகள் அவர்களின் தலைநகர் ரோமை ஐரோப்பா, மத்திய கிழக்கு என பல பகுதிகளுடனும் இணைத்திருந்தமை வரலாற்று யதார்த்தம். புராதன ரோமர்களின் வீதிகள் வடக்கே ஸ்கொட்லாந்து முதல் தெற்கே எகிப்து வரை, மேற்கே போர்த்துக்கல் முதல் கிழக்கே சிரியா வரை இருந்தது என்பதும் யதார்த்தம். இதனால் தான் எல்லா வழிகளும் ரோமாபுரியை நோக்கி என்ற மரபு தொடரும் உருவாகியிருந்தது. எதிரிகளுடன் அரசியல் மற்றும் கருத்தியல் ரீதியில் பொருந்திக் கொள்வது மட்டுமல்ல, தமிழ் தேசிய கட்சிகள் தமது செயல்திறனை மேம்படுத்துவதற்கான இறுதி சந்தர்ப்பத்தின் வேளையாக சமகாலம் அமைந்து கொள்வதால் தெற்கை வழிக்கு கொண்டுவர தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் நோக்கங்களும் ஒரே இலக்குக்கு நகர்ந்து எல்லா வழிகளும் ரோமாபுரியை நோக்கி என்ற நிலைமையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த நிலைமைக்காகத்தான் கடந்த தேர்தலில் தமிழ் மக்களின் ஜனநாயக வாக்கு பிரயோகமும் அமைந்திருந்தது. ஆகையால் தமிழ் தேசியத்தின் திரள்நிலை என்ற ரோமை நோக்கி இப்போதைக்கு தமிழ் தேசிய கட்சிகளின் சகல வழிகளும் இருக்க வேண்டும் என்பதும், அதன் ஒரு வழியாக இன்று தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய பேரவை சார்பான கஜேந்திரனின் பேச்சுக்கும் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டியதும் அவசியமாக வருகிறது.